வணக்கம். இனி நம்ம பார்க்க போகிற தலைப்பு வந்து அல் அக்பார், அதை பற்றி தான் பார்க்க போகிறோம். பார்த்துருவோம். பொதுவாக இந்த உலகம் வந்து ஆ என்ற சுழற்சியில் தான் உருவானது. ஆ இந்த யூனிவர்ஸ் வந்து முத முதல்ல இறைவன் படைக்கும் போது ஆ என்ற சுழற்சி, அதாவது இறைவனோட பிரதிநிதி தான் இந்த காற்று. இந்த காற்று வந்து ஆ என்ற சுழற்சியில் தான் சுழலும், சுழண்டுக்கிட்டே இருக்கும். இப்போது இந்த ஆ என்ற சுழற்சியில் தான் இந்த அடிப்படை உலகம் உருவானது. இதுதான் தமிழில் ஆ என்ற அமைப்பை வச்சிருக்கிறாங்க. அதான் ஆ போடும்போது முதல்ல ஒரு ரவுண்டு போடுவாங்க, அதுக்கப்புறம் அப்படியே அந்த சுழண்டு அப்படி வந்து இப்படி வளையும். இது ஆக்சுவலாக சிவலிங்க தத்துவமாக கூட எடுத்துக்கலாம். சரி, அதை விட்டுருங்க. ஆ என்ற தத்துவத்தில் படி தான் சயின்ஸாக பாருங்கள், ஆன்மீகமாக பார்க்காதீங்க, அறிவியல் பூர்வமாக பாருங்கள். அப்போ தான் நீங்கள் நான் சொல்கிறது உங்களுக்கு புரியும். நீங்கள் ஒரு மத கோட்பாடாவோ ஏதோ ஒரு மதத்துக்குள்ளே மாட்டிக்கணும், ஏதோ ஒரு பற்றில் மாட்டிக்கணும் நீங்கள் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வேறையாக தெரியும். அறிவியல் யதார்த்தமாக பாரு, நான் சொல்கிறத யதார்த்தமாக பாரு, உங்களுக்கு புரியும். ஆ என்ற தத்துவத்தில் தான் இந்த உலகம் பிரபஞ்சம் உருவாச்சு. இப்போ கருவலையில் கூட அந்த ஃபோம் வந்து கரு உருவாகிறதுக்கு முன்னாடி கூட அந்த ஃபோம் சுழண்டுக்கிட்டே இருக்கும். ஆ என்ற தத்துவத்தை தான் சுழண்டுகிட்டே இருக்கும். இது பேர் தான் ஆ. இப்போ ஆலம் தொடங்கி அக்கில் முடியுது இந்த வாழ்க்கை. அப்போ அதுக்கு முன்னாடி நடுவில் உயிரெழுத்து நிறைய வரும். இப்போ ஆளை தொடங்கி அக்கில் முடிகிற வாழ்க்கைக்கு தான் நம்ம வாழ்க்கைன்ற பேர் ஒன்று இருக்கு, வாழ்ந்துன்னு இருக்கிறோம். அதுபடி தான் நம்ம வாழ்ந்துன்னு இருக்கிறோம். இந்த ஆன்ற தொடங்கி அக்கில் முடிகிற வாழ்க்கை என்னன்னா, நீ பிறக்கும் போது ஆன்னு வாய் திறந்து அழுகுற, அண்ட பிரம்மாண்டத்தோட யூனிவர்ஸோட மொழியை நீ பேசுகிற, ஆன்னு திறந்து வாயை திறந்து அழுத உடனே ஆ. கடைசியில் ஒரு உயிர் போகும்போது, ஒவ்வொருத்தர் மனுஷனோட உயிர் போகும்போது எங்கே சிக்கனா தொண்டையில் சிக்கும். இது பேர் அக்கு. இதுதான் ஆளை தொடங்கி அக்கில் முடிகிற வாழ்க்கை நான் சொல்லிட்டேன். இப்போ இதில் எப்படி இது அல் அக்கு பார் எப்படி வருதுன்னா, நீ இறக்கும் போதும் எந்த அடிப்படையில் நீ பிறந்தியோ அதே அடிப்படையில் தான் நீ போவ. அப்போது உன்னோட உயிர் நாடி வந்து எந்த தத்துவத்தின் அடிப்படையில் அமையும்னா, ஆன்ற ஒரு நரம்பு உனக்குள்ளே வலிக்கும் போது உன்னோட உணர்வு வந்து ஆன்ற வாய் வாய் திறக்க ஆரம்பிக்கும். இல்லை உனக்குள்ளவே அந்த உணர்வு வரும். ஆன்ற பிரபஞ்சத்தோட ஈர்ப்பு சக்தி வந்து ஆ. இது இழுக்கும் போது நீ கரெக்டாக போயிட்டுனா இறைவனோட சேர்ந்துருவ. அப்படி போகலைன்னா இல்லில் மாட்டிக்கும், இந்த தொண்டையில் மாட்டிக்கும். இந்த தொண்டை தான் உன் மனம் நிற்கிற இடம். ஆற்றல் வந்து உச்சிலேருந்து கழுத்து நரம்பு வழியாக நின்று இங்கேருந்து திருப்பி கீழ் வழியாக போகும். இது பேர் தான் ஓம். நல்லா புரிஞ்சுங்க. ஆற்றல் வந்து உச்சியில் ஆரம்பித்து கழுத்து பிடரி, கழுத்து இருக்குல்ல அந்த நரம்பு, அந்த நரம்புல நின்று அதுலேருந்து கீழே அந்த மூலாதார அந்த தண்டு வடம் வரைக்கும் போகும். இது பார்த்தா மூணாம் நம்பர் மாதிரி இருக்கும்.
இது ஒரு ஆற்றல், இது ஒரு ஆற்றல், நடுவில் மூணாம் நம்பர், இதுதான் உடுக்க. ஓகேங்களா? இப்போ இந்த தத்துவப்படி அமையும் போது கடைசியில் அந்த வந்து கடைசி சுவாசம் வந்து தொண்டையில் வந்து நிற்கும். இங்கே தான் கவுண்ட் டவுன் ஸ்டார்ட் ஆகும். இவர் மேலே போகிறவரா கீழே போகிறவரா? நீ நல்லா தொழுது கிழுது இறைவனை வணங்கி கிணங்கி பயிற்சி கீழ்ச்சி பண்ணி வச்சிருந்தேன்னா இந்த தொண்டையில் நீ மேலே போயிடுவ. நீ எதுவுமே இல்லை, அந்த தொண்டையில் அழுக்கு படிஞ்சு அழுகு கெட்ட எண்ணங்களை உருவாகி, உன் எண்ணங்கள் தான் உன்னோட உணர்வு. அந்த உணர்வுக்கு ஏற்ற மாதிரி அம அமிலம் சுரக்கும் உடம்புல, அதெல்லாம் உருவாகி வந்து நிற்கும். இந்த கடைசியில் வந்து இங்கே விஷத்தை கக்கி செத்துருவேன். அதுக்கு தான் நம்ம முன்னோர்கள்லாம் ஆளை தொடங்கி அக்குன்ற வார்த்தையெல்லாம் இந்த தமிழ் எழுத்து வழியாக எல்லாமே சொல்லி வச்சாங்க. தமிழ் எழுத்துன்னு வந்து நீங்கள் வந்து என்ன நினச்சிங்கன்னா விதி எழுத்து, யூனிவர்ஸோட லாங்குவேஜ். இந்த காற்று மண்டலங்கள் இப்படி இப்படிலாம் இருக்குது உடம்புக்குள்ளே. இப்போ மூக்குன்னா கா, இன்னுன்னா கண், காதுன்னா ஞா, அது மாதிரி இந்த யூனிவர்ஸ் எழுத்துலாம் நிறைய இருக்குது. இதுதான் தமிழ் எழுத்தாக வடிவமைச்சு வச்சுருக்கிறாங்க. அப்போது தமிழ் வந்து ஒரு யூனிவர்ஸ் எழுத்து வடிவங்கள், அப்படி தான் நம்ம எடுத்துக்கணும். நமக்கு விதியை நம்ம கையால் தெரிஞ்சுக்கணும், அதுதான் வாழ்க்கையை தவிர விதி கூட சேர்ந்து போராடிக்கின்னு அது கூட சே உணர்ந்துக்கிட்டே இருக்கிறது வாழ்க்கை இல்லை. இப்போது அல் அக்பர் அல் அக்பார் என்ற வார்த்தையை எவன் கரெக்டாக உச்சரிக்கிறானோ அவனுக்கு மறுமை. அப்போது அக்கு பார்னா உன் கடைசி நேரத்தில் உன் பிராணன் வந்து கண்ணு மேலே தூக்கி சொறிடும், தொண்டையில் சிக்கிக்கும் நரம்பு, ஆன்னு உள்ளுக்குள்ளே வாயை திறக்கும், அந்த நரம்பு உள்ளே இழுக்கும், நாக்கு உள்ளே மடிக்கும், அது பேர் தான் இல்லு. நாக்கு உள்ளே இழுக்கும், ஆன்னு வாயை திறக்கும், கண்ணு மேலே பார்க்கும், அக்கு போடும். இது பேர் தான் அல் அக்பார். இதை உயிரோடு இருக்கும்போது நல்லா செஞ்சிட்டுனா யோகா பயிற்சி பண்ணியும் வேறு ஏதோ ஒரு பயிற்சி பண்ணியும், வேறு ஏதோ பயிற்சியில் யோகா பயிற்சி தான் பண்ணி நீ செஞ்சிட்டுனா உனக்கு மரணம் இல்லை, மறுமை கன்ஃபார்ம். நன்றி, வணக்கம்.